சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அஸ்வினி குமாரர்களை பற்றி. பனாரஸ் நகர சரியாதி என்ற அரசர் ஆண்டுட்டு வந்தாரு. அவரோட மகள் இளவரசி சுகன்யா பார்க்கிறவங்கள கவர்ற பேரழகி. தலைநகரோட கிட்டக்க ரம்யமான ஏரி ஒண்ணு இருந்தது. அதை சுற்றிலும் மனம் பரப்பக்கூடிய அழகிய பூக்களோட செடிகளும் மரங்களும் இருந்தது. அதுக்கு மேல வண்ண வண்ண பறவைகள் எல்லாம் அமர்ந்துட்டு இனிமையான ஓசையை எழுப்பிட்டே இருக்கும். அரசர் தன்னோட மனைவி, மகள் மற்றும் அவரோட பரிவாரங்கள் புடைசூழ அந்த ஏரிக்கு வந்து செல்றது வழக்கம். அந்த ஏரிக்கு கிட்டக்க இருந்த ஒரு புனிதமான இடத்துல சியாவனர் அப்படின்ற முனிவர் நெடுங்காலமா தவம் செஞ்சுட்டு வந்தாரு. பத்மாசனத்துல அமர்ந்தபடி மூச்சை உள்ள இழுத்து உணவு, தூக்கம்னு எதை பத்தியுமே சிந்தனை செய்யாம தவம் இருந்து வந்தாரு. நாளடைவுல அவரை சுற்றி செடிகள் கொடிகள் எல்லாமே பரவ தொடங்குனது. அவர் அமர்ந்திருந்த இடத்தை சுற்றி எறும்பு புற்றே பரவி அவரை மற்றவங்க பார்வையில இருந்து மறைச்சும் வச்சுடுச்சு. அந்த பக்கம் நடந்து வர்றவங்களுக்கு செடி கொடிகளோட எறும்பு புற்று மட்டும்தான் பார்வையிலேயே படும். ஒரு தடவை அரசர், அரசி, இளவரசி சுகன்யா மற்றும் பரிவாரங்களோட ஏரி கரைக்கு போனாங்க. தன்னோட தோழிகளோட மரங்கள் அடர்ந்த சோலை பகுதிக்கு சென்ற சுகன்யா எறும்பு புற்றை பார்த்தா. அந்த புற்றுக்கு நடுவுல ரெண்டு ஒளிகள் தெரிஞ்சுது. புற்றோட நடுவுல எப்படி ஒளி தெரியும்னு கண்டு வியந்த சுகன்யா ரெண்டு மரக்குச்சிகளை கையில எடுத்து ஒளி தெரியிற இடத்துல குச்சியை செலுத்த முயற்சி செஞ்சா. சுகன்யா பார்த்தது துறவியோட ரெண்டு கண்களை தான். சுகன்யா செய்யறத பார்த்த துறவி சியாவனர், அழகிய பெண்ணே, இங்க இருந்து விலகி சென்று விடு, குச்சியை செலுத்தாதேன்னு சத்தம் போட்டாரு. துறவி சொன்னது சுகன்யாவோட காதுல விழல. ரெண்டு கைகள்லையும் இருந்த மரக்குச்சிய பலம் கொண்ட மட்டும் ஒளி வந்த திசையில செலுத்துனா சுகன்யா. அந்த மரக்குச்சிகள் துறவியோட ரெண்டு கண்களையும் நுழைய வலி பொறுக்க முடியாம கதர்னாரு துறவி. துறவியோட கூக்குரல் கேட்டு ஓடி வந்த மன்னர் வேலையாட்களை கொண்டு எறும்பு புற்றை அகற்ற சொன்னாரு. அங்க துறவி ஒருத்தர் ரெண்டு கண்கள்ல இருந்தும் ரத்தம் பீறிட அமர்ந்திருந்தாரு. துறவியோட கால்ல விழுந்து அரசரும் அரசியும் தெரியாம மகள் செஞ்ச குற்றத்தை மன்னிக்கணும்னு துறவி கிட்ட மன்னாடி கேட்டாங்க. ஒரு தவறுமே செய்யாதிருந்தும் நான் குருடனாகிட்டேன், இனி இந்த குருட்டு கிழவனை யார் பாத்துக்குவாங்கன்னு கேட்டாரு துறவி. என்கிட்ட நிறைய வேலையாட்கள் இருக்கிறாங்க, அவங்க உங்களை நல்லா பாத்துக்குவாங்கன்னு சொன்னாரு அரசர். பணத்துக்காக வேலை செய்யற அவங்க என்ன சரியா பாத்துக்குவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. உன்னோட மகளை எனக்கு மணம் செஞ்சு கொடு, கணவரை பாத்துக்கிறது கடமைன்ற உணர்வோட அவள் என்ன பாத்துக்கட்டும்னு சொன்னாரு துறவி. அரசன் அரசி ரெண்டு பேருக்குமே சுகன்யா செல்ல பெண். அதிரூப சௌந்தரியான சுகன்யாவை வயதான குருட்டு துறவிக்கு எப்படி திருமணம் செஞ்சு கொடுக்க முடியும்? அரண்மனையில செல்வ செழிப்புல வளர்ந்த சுகன்யா எப்படி காட்டுல குடிசையில வாழ முடியும்னு யோசிச்சாங்க. அரசி துறவியை கேட்டுக்கொண்டா. சுகன்யா இளம்பெண், மிருதுவானவள், அவளால உங்களுக்கு எப்படி பணிவிடை செய்ய முடியும்? உங்களை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கொள்ள நான் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு திருமணம் செஞ்சு முடிக்கிறேன்னு சொன்னா. இல்ல, நான் வேற பெண்ணை திருமணம் செஞ்சு கொள்ள மாட்டேன். சுகன்யா செஞ்ச தவறுக்கு அவள் தான் என்னோட மனைவியா இருந்து என்னோட தேவைகளையும் பாத்துக்கணும். இதுக்கு நீங்க இணங்காவிட்டா உங்களோட குடும்பத்தையும் சந்ததியையும் சபிச்சிடுவேன்னு சொன்னாரு. இதை கேள்வியுற்ற சுகன்யா, நான் செஞ்ச தவறுக்கு மத்தவங்க துன்பப்பட விட மாட்டேன். நான் துறவிய மணந்துகிட்டு அவருக்கு பணிவிடை செய்ய முழு மனதா சம்மதிக்கிறேன்னு சொன்னா. சுகன்யா துறவி திருமணம் நடந்தேறியது. காட்டுல வசிக்கிற மத்தவங்க மாதிரியே எளிய உடை அணிந்து நல்ல மனைவியா கணவனை பாத்துக்கிட்டா சுகன்யா.
ஒரு நாள் சூரிய தேவனோட புதல்வர்கள் அஸ்வினி குமாரர்கள் ஏரி அதை சுற்றி இருக்கிற இயற்கையோட அழகுல கவரப்பட்டு ஏரிக்கு வந்தாங்க. அப்ப சுகன்யா ஏரியில குளிச்சுட்டு குடத்துல தண்ணீரோட ஆசிரமத்துக்கு திரும்பி போயிட்டு இருந்தா. தேவலோக பெண்களை விடவும் பூமியில அழகான பெண்ணான்னு வியந்த அஸ்வினி குமாரர்கள் அவகிட்ட பேசுறதுக்கு ஆசைப்பட்டாங்க. அவங்க கேள்விகளுக்கு, என்னோட பெயர் சுகன்யா, இந்த நாட்டு அரசர் சர்யாதியோட மகள், துறவி சியாவனரோட மனைவி. அவர் கண் பார்வையற்றவர், வயதானவர். அவரை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறது என்னோட கடமை. நீங்க யார், எங்கிருந்து வர்றீங்க? இந்த வனப்பகுதிக்கு வர்ற அதிதிகளை உபசரிக்க வேண்டியது எங்களோட கடமைன்னு பதிலளிச்சா சுகன்யா. உன்னை போன்ற அழகான பெண்ணை வயதான குருட்டு துறவிக்கு மணம் செஞ்சு கொடுக்க உன்னோட தந்தைக்கு எப்படி மனம் வந்தது? உன்னோட இளமைய ஒரு வயதானவனை திருமணம் புரிந்து கழிப்பதா? நாங்க ரெண்டு பேருமே கடவுள், எங்களுக்கு இறப்பு அப்படின்றது கிடையாது. சீக்கிரமா இறக்க போகும் உன்னோட குருட்டு கணவனை பிரிஞ்சு நீ ஏன் எங்கள்ல ஒருத்தனை உன்னோட வாழ்க்கை துணைவனா தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு கேட்டாங்க. இதை கேட்டவோட சுகன்யாவுக்கு ரொம்ப கோபம் வந்தது. எப்படி உங்களால இப்படி பேச முடியுது? ஒரு அழகிய வாலிபனை பார்த்ததுக்கு அப்புறமா கட்டிய கணவனை விடுத்து உங்க பின்னால் ஓடி வருவேன்னு நினைச்சீங்களா? நான் கோபத்துல உங்களுக்கு சாபம் இடுறதுக்குள்ள இங்க இருந்து போயிடுங்கன்னு சொல்லி சீருனா. நீ தவறா நினைக்காத, உன்னோட குணத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாங்க அப்படி சொன்னோம். நீ கற்புக்கரசி அப்படின்றது எங்களுக்கு புரியுது. உன்னை போன்ற பெண்களுக்கு உதவுறது எங்களோட கடமை. நாங்க தேவர்களோட மருத்துவர்கள். உன்னோட கணவனோட பார்வைய நேராக்குறதோட அவரோட முதுமையை நீக்கி அவரை இளைஞரா எங்களால மாத்த முடியும். அதுக்கப்புறமா மூன்று பேர்ல ஒருத்தரை நீ வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுத்துக்கணும். இதுக்கு சம்மதிச்சா நாங்க உனக்கு உதவி செய்யறோம்னு சொன்னாங்க. சுகன்யா மட்டற்ற மகிழ்ச்சி அடைஞ்சா. கணவன் இளைஞரா மாறினாலும் தன்னால் அவரை அடையாளம் கண்டு கொள்ள முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட சம்மதமும் சொன்னா. கணவர்கிட்ட நடந்ததை சொல்லி அவரோட சம்மதத்தை பெற்று ஏரிக்கரைக்கும் கூட்டிட்டு வந்தா. சியாவனரை ஏரியில குதிக்க சொன்ன அஸ்வினி குமாரர்கள் ஏரியில மூழ்கி எழுந்து வரும்போது இளைஞரா நல்ல கண் பார்வையோட வருவீங்கன்னு சொன்னாங்க. சியாவனர் ஏரியில குதிச்சதுக்கு அப்புறமா அவரை தொடர்ந்து அஸ்வினி குமாரர்களும் ஏரியில குதிச்சாங்க. என்ன ஆச்சரியம், மூன்று பேருமே ஏரியில இருந்து எழுந்து வரும்போது ஒரே அங்க அடையாளங்களோட ஒன்று போல காட்சி கொடுத்தாங்க. மூன்று பேருமே ஒருமித்த குரல்ல, அழகிய பெண்ணே, எங்கள்ல ஒருத்தரை உன் கணவரா தேர்ந்தெடுன்னு சொன்னாங்க. நான் பதிவிரத, என்னோட கணவரை உண்மையாவே நான் நேசிக்கிறேன். அதனால பார்வதி தேவி எனக்கு நல்ல வழி காட்டுவான்னு மனசுல கடவுளை நினைச்சுக்கிட்டு அந்த மூன்று பேரை பார்த்து வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எத்தனைன்னு கேள்வி கேட்டா. நூறு கோடியே எண்ணூற்றி இருபத்தைந்து நட்சத்திரங்கள்னு இரண்டு பேருமே பதில் சொன்னாங்க ஒரே சமயத்துல. இதுக்கு பதிலளிக்க முடியாத மூன்றாவது நபர் தான் தன்னோட கணவர்ன்றதை உணர்ந்து கொண்ட சுகன்யா அவரை தழுவிக்கிட்டா. தம்பதியரை மனதார வாழ்த்திட்டு வானத்துல இருக்கக்கூடிய தங்களோட இருப்பிடத்துக்கு போனாங்க அஸ்வினி குமாரர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.